ஒரு சின்ன கிராமம். அங்கே வண்டி ஒன்று போயிட்டுருக்கு. மேடும் பள்ளமும் நிறைந்த பகுதி. அப்போது அந்த வண்டியினுடைய சக்கரம் அதில் சிக்கிடுறது. பள்ளத்திலிருந்து மீட்டு எடுக்க முடியலை. இவனோ இறைவனை அழைக்கின்றான். அப்போது அவனுக்கு ஒரு கே ஒரு குரல் கேட்கின்றது, நீ உன்னுடைய தோள்களை நினைத்து பார் அப்படின்னு சொல்லி. அப்பொழுதுதான் அவனுடைய பலம் அவனுக்கு தெரிகின்றது. தன்னுடைய தோள்களை பயன்படுத்தி மாடுகளை ஊக்கப்படுத்தி அவன் வண்டியை தள்ளுகின்றான். பள்ளத்திலிருந்து மேட்டுக்கு ஏ ஏற்றியாச்சு. உன்னால் இயன்ற வரைக்கும் முயலாமல் ஊரார் உதவியை நாடும் பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய பலம் உனக்கு நினைவிற்கு வரும். ஏனென்றால் இறைவன் நமக்கு உறுதியான உடலை அளிச்சிருக்கின்றார், இரும்பு போன்ற இதயத்தை கொடுத்திருக்கின்றார், செயல் செய்யக்கூடிய திறனை நிறைய அளித்திருக்கின்றார். இவற்றை பயன்படுத்தாமல் இறைவா எனக்கு அருள் என்று வருந்தி கொண்டிருக்கும் சோம்பேறியை இறைவன் விரும்புவதே இல்லை. அவர் நற்செயல்களை நேர்மையுடன் செய்து வாழ்வில் முன்னேறுபவர்களைக் கண்டு களிப்படைகிறார். இப்படித்தான் நாமும் நம்மளுடைய தோள்களின் பலத்தை நினைவில் கொண்டு ஒவ்வொரு காரியத்திலும் செயல்பட வேண்டும். தோளே துணை.